Hi viewers, welcome to V V Creations. நீங்கள் என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, நிலக்கடலை வேர்க்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அதோட பயன்கள் தான் பார்க்க போகிறோம். இங்கிலீஷில் கிரவுண்ட் நட், பீநட்னு சொல்லுவாங்க. அதோட பெனிஃபிட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த நிலக்கடலையில் வந்து ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது அதனால் நம்மளோட வயது முதிர்மையை முதுமையை தள்ளிப்படக்கூடிய பண்பு வந்து நிலக்கடலைக்கு ரொம்பவே அதிகம். அது மட்டும் இல்லாமல் இது ஸ்கின்னோட ஹெல்த்திக்கும், ஸ்கின்ன சுருக்கங்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்கும், ஏன்னா அதில் ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டி அதிகமாக இருக்கிறனால ஸ்கின்ல சுருக்கங்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த கிரவுண்ட் நட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் மாவுச்சத்து பார்த்திங்கன்னா கார்போஹைட்ரேட்ஸ் வந்து ரொம்பவே லோவாக தான் இருக்குது. தேர்ட்டீன் டு சிக்ஸ்டீன் கிராம் அளவுக்கு தான் இதில் மாவுச்சத்து வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் அதிகமாக இருக்குது. ஃபைட்டோ ஃபைட்டிக் ஆசிட்ஸும் அதிகமாக இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் அதிகமாக இருக்குது, ஃபைட்டிக் ஆசிட்ஸும் அதிகமாக இருக்குது. இந்த நிலக்கடலையில் பார்த்திங்கன்னா பூஃபா மூஃபான்னு செவன்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு நல்ல வகையான கொழுப்புக்கள் வந்து அதிகமாக இருக்குது, பூஃபா மூஃபான்னு. அது மட்டும் இல்லாமல் இது ட்ரிப்டோஃபேன் அப்படிங்கிற ஒரு அமினோ ஆசிடோட சக்கரை அமினோ ஆசிட் வந்து இதில் வந்து இருக்குது, நிலக்கடலையில் இருக்குது. இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, நம்ம நரம்புகள், மூளையிலோட நரம்புகளை தூண்டக்கூடிய செரோட்டோனின் அதோட செக்ரேஷனை பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மூளையில் நரம்புகளை தூண்டக்கூடிய செரோட்டோனினோட செக்ரேஷனை பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு இந்த ட்ரிப்டோஃபேன் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த செரோட்டோனின் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, நம்மளோட நல்ல தூக்கத்துக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்கிறது வந்து இந்த செரோட்டோனின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் தான். இது மட்டும் இல்லாமல் இது நம்மளோட பிரெயினோட ஆக்டிவிட்டீஸுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பிரெயினோட செயல்களுக்கு வந்து சுறுசுறுப்பாக பிரெயின் ஆக்டிவிட்டியாக இருக்கிறதுக்கு, சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த கிரவுண்ட் நட். அது மட்டும் இல்லாமல் இது வந்து எல்டிஎல் கொலஸ்ட்ரால் அளவை, எல்டிஎல்ங்கிற பேட் கொலஸ்ட்ரால் அளவை ரெடியூஸ் பண்ணி ஹெச்டிஎல் அப்படிங்கிற குட் கொலஸ்ட்ரால் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறது. ஸோ அதனால் அதில் ஹெச்டிஎல் எல்டியோட அளவுகளை சீராக வச்சுக்கிறதுக்கும் இந்த கிரவுண்ட் நட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் போ இதில் நம்ம ஹார்ட்டை சேவ் பண்ணக்கூடிய மெக்னீஷியம், பொட்டாசியம் இதுவுமே ரொம்ப அதிகமான அளவுக்கு அதிகமான அளவுக்கு இருக்குது. மெக்னீஷியம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பது கிராம் வேர்க்கடலையில் பார்த்தீங்கன்னா எண்பது கிராம் அளவுக்கு மெக்னீஷியம் அதிகமாக இருக்குது. எண்பது மில்லிகிராம் அளவுக்கு மெக்னீஷியம் சத்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பொட்டாசியம் எவ்வளோ இருக்குனாக்கா, ஐம்பது கிராம் வேர்க்கடலையில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது மில்லிகிராம் அளவுக்கு பொட்டாசியம் அதிகமாகவே இருக்குது. இந்த ரெண்டுமே வந்து நம்ம ஹார்ட்டை வந்து சேவ் பண்ணுறதுல ரொம்பவே பெரிய பங்கு இருக்குது. இந்த ரெண்டுமே ரெண்டுமே இந்த பொட்டாசியம் மெக்னீஷியம் ரெண்டுக்குமே. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ரத்த அழுத்தத்தை, பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நம்ம ஹார்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இந்த வேர்க்கடலை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ்க்கு வந்து அவங்களோட பிளட் சுகர் லெவலை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுனால, அவங்களோட கிளைசமிக் இண்டெக்ஸ் லெவலையும் ரெடியூஸ் பண்ணி கொடுக்கறதுனால, அதாவது நம்ம ச கிளைசமிக் இண்டெக்ஸுங்கிறது நம்ம அவங்க டயபெட்டிஸ் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய சுகரோட லெவல் தான். அந்த சுகரோட லெவலை வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறது. அதனால் கிளைசமிக் இண்டெக்ஸும் லோவாக தான் இருக்குது. ஸோ அவங்களும் வந்து தாராளமாக இந்த கடலை வந்து பெர் சர்விங்க்கு முப்பது டு நாற்பது கிராம் அளவுக்கு பெர் சர்விங்க்கு எடுத்துக்கலாம். தேர்ட்டி டு ஃபார்ட்டி கிராம்ஸ் அளவுக்கு இந்த நிலக்கடலை வந்து டயபெட்டிஸும் எடுத்துக்கலாம். அவங்களுக்கும் நல்ல பெனிஃபிட்டாக கொடுக்குது நிலக்கடலை. அது மட்டும் இல்லாமல் இதில் கால்சியம் சத்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு நிலக்கடலையில் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் மில்லிகிராம் அளவுக்கு கால்சியமும் அதிகமாக இருக்குது. இந்த வேர்க்கடலை ஐம்பது கிராமில் நாற்பத்தைந்து மில்லிகிராம் அளவுக்கு கால்சியம் சத்தும் அதிகமாக இருக்குது. இந்த கால்சியம் அதிகமாக இருக்கிற நம்மளோட போன் டென்சிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நம்ம போன் போன்ஸோட அடர்த்தி, எலும்புகளோட அடர்த்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கு இந்த கால்சியம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் போன் சம்மந்தப்பட்ட எல்லா வகையான டிசீஸையும் வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும், அது இருக்கிறவங்களுக்கு அதை ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுக்கும் இந்த நிலக்கடலை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ஃபைபர் கண்டென்ட்டும் ரொம்பவே அதிகம். ஸோ டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் வந்து புரதச்சத்தும் ரொம்பவே அதிகமான அளவு இருக்குது. அதாவது புரதம் எவ்வளோ, ப்ரோட்டீன்ஸ் எவ்வளோ இருக்குன்னா டுவெண்ட்டி டு தேர்ட்டி கிராம் அளவுக்கு இதில் புரதச்சத்தும் அதிகமாக இருக்குது. ஐம்பது கிராம் நிலக்கடலையில் பார்த்தீங்கன்னா twenty two to thirty gram அளவுக்கு புரதச்சத்தும் அதிகமாக இருக்குது. இது கொஞ்சமாக எடுத்துக்கிட்டாலுமே ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இருக்குது, ஃபைபர் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்குது. ஸோ கொஞ்சமாக நிலக்கடலை எடுத்துக்கிட்டால எடுத்துக்கிட்டனாலே நமக்கு சாட்டி ஒரு சாட்டிட்டி ஃபீலிங்கை வந்து கொடுக்கும். அதாவது அதிகமாக சாப்பிட்டா ஒரு உணர்வு கொடுக்கு கொடுக்கும். அதனால் இது வந்து வெயிட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது நிலக்கடலை. அது மட்டும் இல்லாமல் இது அது மட்டும் இல்லாமல் இது கல்பிளாடர் ஸ்டோன்ஸை வந்து ஃபார்மேஷன் ஆகிறத வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்குது, ப்ரிவென்ட் பண்ணுது. கல்பிளாடர் ஸ்டோன், அதாவது பித்தப்பையில் கற்கள் ஃபார்ம் ஆகும்ல, அதை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப தடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த கிரவுண்ட் நட் எடுத்துக்கும் போது பெர் சர்விங்க்கு எவ்வளோ எடுத்துக்கலாம் அந்த கிரவுண்ட் நட் அப்படின்னா பெர் சர்விங்க்கு ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டாலே போதுமானது. குழந்தைகளாக இருந்தாக்க, அதாவது இருபது வயதுக்குள்ளே உள்ளவங்க வந்து பெர் சர்விங்க்கு ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவு தாராளமாக எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே ஆயிடுச்சுனாலே பெர் சர்விங்க்கு ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறது ரொம்பவே சேஃபான ஒரு மெஷர்மெண்ட் அது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து ச ரெசர்வட்டால் அப்படிங்கிற நியூட்ரியன்ட் வந்து அதிகமாக இருக்குது. இந்த நிலக்கடலையில் ரெசர்வட்டால் நியூட்ரியன் அதிகமாக இருக்குது. இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா நம்மளோட ரத்த நாளங்கள், பிளட் வெசல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் உள்ள ஃபேட்டை வந்து ரிமூவ் பண்ணி, ஃபேட் டெபாசிட்டாக இருக்கும்ல, அதை ரிமூவ் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த ரெசர்வட்டால். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஹார்ட்டுக்கு பிளட் ஃப்ளோவை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும், ரத்த ஓட்டம் இருக்கும் பார்த்திங்கன்னா, இதயத்துக்கு போகிற ரத்த ஓட்டம் வந்து கண்ட்ரோலாக இருக்கிறதுக்கும் இந்த நிலக்கடலை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிலக்கடலையில் பார்த்தீங்கன்னா ஃபேட்டு பார்த்தீங்கன்னா forty four to fifty gram அளவுக்கு ஃபேட் இருக்குது, கொழுப்பு அதிகம் கொழுப்பு இருக்குது. இந்த ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு அதிகமான அளவு கொழுப்பு இருக்குது. இந்த கொழுப்பு வந்து பாலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்பு தான். சேச்சுரேட்டட் கொழுப்பு தான் ரொம்ப தீங்கு விளைவிக்கக்கூடியது. இதில் உள்ள கொழுப்பு வந்து பாலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்பு தான். ஸோ இந்த இதில் உள்ள கொழுப்பு வந்து நமக்கு நல்லது செய்யக்கூடிய கொழுப்பு தான் இந்த நிலக்கடலையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் விட்டமின் பி த்ரீ அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட பிரெயினோட ஆக்டிவிட்டீஸ்க்கும் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நரம்புகள், மூளை மற்றும் மூளையோட நரம்புகளோட ஆக்டிவிட்டீஸ்க்கு வந்து நிலக்கடலை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன் வந்து இது வந்து மெஷர்மெண்ட் வந்து ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு பெரிய பெரியவங்களாக இருந்தால் போதும் அப்படிங்கன்னா, இதில் வந்து கேலரிஸ் வந்து ஜாஸ்தி, கார்ப்ஸு கம்மியாக இருக்குது. ஆனால் கேலரிஸ் வந்து ஹண்ட்ரட் கிராம் நிலக்கடலையில் பார்த்திங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் கேலரிஸ் கேலரிஸ் வந்து இருக்குது. நூறு கிராம் நிலக்கடலையில் அறநூறு க கலோரிஸ் வரையும் இருக்குது. அதனால தான் இதில் வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம் எடுத்து இருபது கிராம் இருபது வயசுக்கு மேலே உள்ளவங்க ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு எடுத்துக்கிட்டாலே போதுமான அளவுக்கு இந்த கிரவுண்ட் நட். ஏன்னா கொஞ்சமாக சாப்பிட்டாலே அதிகமாக சாப்பிட்ட உணர்வு உணர்வை கொடுக்குறதுனால இது அதுவே போதுமான அளவு. இது ஃபைபர் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்கனால இது டைஜஷனை இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்குறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது நம்ம பாடியில் உள்ள எல்லா வகையான டெட்டாக்ஸும் தேவையற்ற கழிவுகளையும் ரிமூவ் பண்ணுறதுக்கு, தேவையற்ற கொழுப்புகளையும் ரிமூவ் பண்ணுறதுக்கு, ஏன்னா இதில் எல்லாம் நல்ல கொழுப்பாக இருக்கனால தேவையற்ற கொழுப்பை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த கிரவுண்ட் நட். இந்த டைப் டூ டயபெட்டிஸை வந்து ரெடி ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இந்த கிரவுண்ட் நட்டுங்கிறது இது இதோட ரேட்டும் பார்த்திங்களா ரொம்ப கம்மியான விலையில தான் விற்கிது. அப்போ எல்லாருமே எடுத்துக்கக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்னால் அது நிலக்கடலை மட்டும்தான். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே கண்டிப்பாக நிலக்கடலை வந்து அவங்க ரெகுலர் ஃபுட்டில் வந்து நிலக்கடலையும் எடுத்துக்கணும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலர் அப்டேட் அப்டேட்ஸ் வரும். Okay viewers, bye, thank you.